இப்போது இந்த கோவிலை பற்றின சிறப்புகளெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த கோவிலில் சூரியன், பைரவர், சிவபெருமான் ஆகிய 3 பேரையும் ஒரே இடத்துல இருந்து தரிசனம் பண்ணுறதுக்காக 12 துவாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமாக நம்ம ஒரே இடத்துலேருந்து 3 பேரையும் தரிசனம் பண்ணலாம். 12 துவாரங்களில் 9 துவாரங்கள் 9 கிரகங்களாகவும், மற்ற 3 துவாரங்கள் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தியாகவும் சொல்லப்படுது. இந்த கோயிலுடைய நுழைவாயில் தெற்கு நோக்கியதாகவும், உள்ளே சிவபெருமான் கிழக்கு நோக்கியும் அம்பாள் தெற்கு நோக்கியும் அருள்பாலிக்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்க ருண விமோச்சன ஈஸ்வரருக்கும் கால பைரவருக்கும் சூரிய பகவானுக்கும் இங்கே வழிபாடு மிகச்சிறப்பாக நடைபெற்று வருது. இது சூரியனுக்கான ஸ்தலம்ங்கிறதுனால இங்கே சூரிய பகவான் தனி சன்னதியில் இருக்கார். அவருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிகப்பு வஸ்திரம் சாத்தி கோதுமை ரவை தானியம் படைத்து சிகப்பு மலர் சூட்டி அவருக்கு அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனைகள்லாம் செய்யப்பட்டு வருது.